வணக்கம். pongal திருவிழா, தமிழர் திருவிழா, உழவர் திருவிழா, இயற்கைக்கு நன்றி சொல்லுகின்ற திருவிழா. இந்த திருநாளில் உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் தமிழர் திருநாள் pongal வாழ்த்துக்களை இந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். தமிழர் வாழ்வில் தமிழர் அறம் சார்ந்து வாழ்ந்த எமது முன்னோர்கள் பன்னெடும் காலமாக அகமகிழ்ந்து கொண்டாடி வருகின்ற சாதி மத மாச்சரியங்களை கடந்து நாம் நம்முடைய உழவர் திருநாளை கொண்டாடுகிறோம். ஒரு ஆண்டு முழுவதும் அறுவடை திருநாளை கொண்டாடுகிற நாம் அந்த அறுவடையை செய்வதற்கு நமக்கு உற்ற தோழனாக விளங்குகின்ற கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாகவும் இயற்கைக்கு நன்றி செல்கின்ற பெரும் விழாவாகவும் இந்த விழாவை நாம் கொண்டாடுகிறோம். தமிழர் கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வாழ்வியல், வரலாறு என்று இலக்கியம், இலக்கணம் வளங்கொண்ட நம்முடைய தமிழ் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரந்து விரிந்திருக்கிறது. எமது தாய் தமிழ் நாட்டிலிருந்தும் தமிழீழ மண்ணிலிருந்தும் உலகம் முழுவதும் எமது தொப்புள் கொடி உறவுகள் வாழ்கிறார்கள். ஒவ்வொரு தமிழரும் புத்தாடைகளை அணிந்து புதுப்பானையில் புத்தரிசிட்டு pongal விழாவை கொண்டு சர்க்கரை pongal என்றும் வெண் pongal என்றும் நாம் உண்டு உறவுகளுக்கு தந்து அக மகிழ்ச்சியோடு உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடுகிற இந்த மகத்தான நாளில் we Tamil தொலைக்காட்சியின் ஊடாக உங்கள் அனைவருக்கும் என் pongal வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கி நாளை தைத்திங்கள் 1ஆம் நாளில் 14ஆம் ஆண்டை அடியெடுத்து வைக்கிறோம். இன்றைய தினம் போகி என்று அழைக்கப்படுகின்ற பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று எமது முன்னோர்கள் வாக்கியம். பழைய கசப்புக்கள், மனமாச்சரியங்கள், வருத்தங்கள், கடந்த ஆண்டில் ஏற்பட்ட மாபெரும் மனித இனத்திற்கு ஏற்பட்ட அநீதிகள், அக்கிரமங்கள் இவற்றையெல்லாம் கடந்து இந்த புத்தாண்டு என்பது, தமிழர் புத்தாண்டு என்பது, இந்த pongal புத்தாண்டு என்பது ஒவ்வொரு தமிழர் வாழ்விலும் ஒவ்வொரு உலகத்தில் வாழ்கின்ற மனிதகுலத்தின் வாழ்விலும் அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த உணர்வுள்ள ஒரு மகத்தான ஆண்டாக இது அமைய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் 13 ஆண்டு காலம் பல்வேறு நெருக்கடிகளை, வழக்குகளை, துன்பங்களை, துயரங்களை தாண்டி பல்வேறு போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து பல்வேறு மாநில மாநாடுகளில் பங்கெடுத்து மிகச்சிறப்பாக உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் மக்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனைகளிலும் பல்வேறு பிரச்சனைகளில் பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டு தமிழ்ச் சமூகத்தின் வேலைவாய்ப்பு உரிமை, மொழி உரிமை, ஆற்று நீர் உரிமை, மீன்பிடி உரிமை, கல்வி உரிமை, தொழிலாளர் உரிமை, விவசாயிகள் உரிமை என்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி களத்தில் நின்று போராடி மகத்தான பல சாதனைகளை இந்த 12 13 ஆண்டுகள் நிறைவில் நாம் செய்திருக்கிறோம். இந்த 2025 ஆண்டென்பது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று இயற்கையை வணங்கி, இயற்கையை வணங்குகின்ற அனைத்து என் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் தமிழர் திருநாளாம் pongal திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அகமகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி.